ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய எஸ்எஸ்டி டோக்கன்ஸுடைய ஸ்டேட்டஸ் மற்றும் திருமலையினுடைய நேற்றைய தரிசன நிலவரம். நாளை மார்ச் மாதம் 25ஆம் தேதி பங்குனி மாதம் நடைபெறக்கூடிய pournami திருவிழா. இந்த pournami யை பால்குண pournami திருவிழான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் pournami அன்று திருமலையில் Garuda seva நடைபெறும். அந்த கருட சேவையினுடைய டீட்டெயில் மற்றும் நாளை 3 முக்கியமான புக்கிங் அப்டேட் இருக்குது. அந்த அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் இன்று எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடங்கள் எல்லாம் எப்பவும் போலயே காலை 3:30 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி இன்றைய எஸ்எஸ்டி டோக்கன்ஸும் மற்றும் நாளைக்கான ஸ்லாட்டட் சர்வ தரிசனத்துக்கான டோக்கன்ஸும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. 6 மணிக்கெல்லாம் கொடுத்து முடித்து கவுண்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாளை மார்ச் மாதம் 25ஆம் தேதி பங்குனி மாதம் நடைபெறக்கூடிய பால்குண pournami அன்று ஸ்ரீ மலையப்ப சுவாமி 4 மாட வீதிகள்லேயும் சர்வ அலங்காரத்தில் கருட வாகனத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். நாளை 3 புக்கிங் அப்டேட் இருக்குது. முதல் புக்கிங் எதுன்னா ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் சொல்லக்கூடிய ஜூன் மாதத்துக்கான 300 ரூபாய் டிக்கெட்ஸ் நாளை காலை 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் மாதம் 25ஆம் தேதி நாளை திருமலையில் நடைபெறக்கூடிய ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் 300 ரூபாய் டிக்கெட் ஜூன் மாதத்துக்கு உரியது. அதற்கான புக்கிங் காலை 10 மணிக்கும் திருச்சானூர் பத்மாவதி அம்மவாரி டெம்பிளினுடைய ஏப்ரல் மாதத்துக்கான 200 ரூபாய் டிக்கெட் புக்கிங் நாளை காலை 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. மற்றும் நாளை மார்ச் 25 மாலை 3 மணிக்கு திருப்பதி மற்றும் திருமலை, தலக்கோனா இந்த 3 இடங்களுக்குமான அக்கமடேஷன் ரூம் booking quota June மாதத்துக்கு உரியது. இதற்கான புக்கிங் அப்படிங்கிறது நாளை மாலை 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நாளை மார்ச் மாதம் 25ஆம் தேதி ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் 300 ரூபாய் டிக்கெட் திருமலைக்கு உரியது. இதற்கான புக்கிங் காலை 10 மணிக்கும் திருச்சானூர் பத்மாவதி அம்மவாரி டெம்பிள் ஏப்ரல் மாதத்துக்கான புக்கிங் 200 ரூபாய் டிக்கெட் காலை 10 மணிக்கும் ஸ்டார்ட் ஆகுது. திருமலை, திருப்பதி மற்றும் தலக்கோனா இந்த 3 இடங்களுக்குமான ரூம் booking அப்படிங்கிறது மாலை 3 மணிக்கு புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது.
இந்த ரூம் அக்கமடேஷன் மற்றும் ஏப்ரல் மாதத்துக்கான லோக்கல் டெம்பிள்ஸ் ஆர்ஜித சேவா டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறது நாளை மறுநாள் மார்ச் மாதம் 26ஆம் தேதி காலை 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் அலிபிரி ஸ்டெப்ஸில் நடைபெறக்கூடிய இந்த ஹோமத்துக்கான புக்கிங் ஏப்ரல் மாதத்துக்குரிய புக்கிங் காலை 10 மணிக்கு துவங்குது. அதாவது நாளை மறுநாள் மார்ச் மாதம் 26ஆம் தேதி 2 புக்கிங் இருக்குது. லோக்கல் டெம்பிள்ஸான ஆர்ஜித சேவா ஏப்ரல் மாதத்துக்கான புக்கிங் காலை 10 மணிக்கும், அலிபிரி ஸ்டெப்ஸில் சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் இதற்கான புக்கிங் ஏப்ரல் மாதத்துக்கு உரியது நாளை காலை 10 மணிக்கும் துவங்குது. நேற்றைய தரிசன நிலவரம். நேற்று தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் 72,986. மொத்தம் முடிக்காணிக்கை கொடுத்த பக்தர்கள் மலையப்ப சுவாமிக்கு 33,482. மலையப்ப சுவாமிக்கு கிடைத்த உண்டியல் காணிக்கை 2.79 கோடி. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் கம்பார்ட்மெண்ட்டில் மட்டும் இல்லாமல் அவுட் சைட் லைன் அட் ATC வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. சுவாமி தரிசனம் செய்வதற்கு 24 ஹவர்ஸ் ஆகியிருந்ததுன்னு சொன்னாங்க. ஸ்ரீ சீனிவாசம் மங்காபுரம் டெம்பிளில் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி அங்குரார்ப்பணத்துடன் வருஷம் வருஷம் நடைபெறும் புஷ்ப யாகம் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த புஷ்ப யாகம் எதற்காக நடத்துகிறாங்க அப்படின்னா, அங்கு ஒர்க் பண்ணக்கூடிய அர்ச்சகர்கள் மற்றும் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் மற்றும் பக்தர்கள் இவங்கெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யும் தவறுகளுக்கு ஒரு பரிகாரமாக இந்த புஷ்ப யாகம் வருஷ வருஷம் சீனிவாச மங்காபுரத்தில் நடத்துவாங்க. இந்த யாகம் செய்யறதால அனைத்து தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் சுவாமி உற்சவமூர்த்தியாக ஸ்நாப திருமஞ்சனம் எடுத்துக்குவார். மாலை 2 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் புஷ்பயாகம் நடைபெறும். உற்சவமூர்த்திகளுக்கு துளசி, சம்மங்கி, மெகலி, மல்லிகை, சம்மங்கி, ரோஜா, அல்லி இப்படி பல்வேறு மலர்களால் உற்சவமூர்த்திகள் உற்சவமூர்த்திகளுக்கு திருமஞ்சனம் என்பது நடைபெறும். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய, அதாவது ஒவ்வொரு வருஷமும் நடைபெறக்கூடிய இந்த புஷ்ப யாகத்தை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி நடைபெறக்கூடிய சதா கலசாபிஷேகமும் மற்றும் திருப்பாவாடை சேவாவும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி நடைபெறக்கூடிய திருப்பாவாடை சேவா, நித்திய கல்யாண உற்சவம் ஆகியவற்றை டிடிடி தேவஸ்தானம் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இன்று திருமலையில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருந்தது. அதாவது குழந்தைங்களுக்கு ஆனுவல் லீவ் விட்டதால் அங்கு பக்தர்களினுடைய கூட்டம் அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாளை ஹோலி பண்டிகையை முன்னிட்டும் இன்று திருமலையில் கூட்டம் அதிகமாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.